ஈஸ்வர பற்றி இந்த உபதேசத்திலே பிறவியை பற்றி சொல்லுகின்றார். தெய்வ பிறவி, மானிட பிறவி என்றெல்லாம் பேச்சு வழக்கிலே நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். ஆனால் அப்படி ஒரு தெய்வ பிறவி என்றோ மனித பிறவி என்றோ பாகுபாடு படைக்கப்பட்ட படைப்புகளில் அத்தகைய நிலை இல்லை. தேவனுக்கு அடுத்தது மனித பிறவி என்று அப்படி தேவ பிறவியாக யாரும் பிறப்பதில்லை. வம்சவழி, ராஜயோகம் என்று இதெல்லாம் எல்லாம் மனிதனாக பிறந்த நிலைக்கு அடுத்த நிலைதான். காரணம், விண்ணிலே உயிரணுக்கள் எப்பொழுது முதல் முதலில் தோன்றுகின்றதோ எல்லாமே சமமான நிலைகள் கொண்டுதான் எல்லா உயிரணுக்களுமே ஜீவன் பெறுகின்றன. அப்படி ஜீவன் பெற்று எந்த கோளுடைய ஈர்ப்பிலே அது சிக்கி அங்கே மனித உருவாவதற்கு அந்த கோளுடைய சீதோஷண நிலை இருந்தால் அதிலே மனிதனாக, மிருகமாக, மற்ற ஜீவ ஜந்துகளாக அல்லது பேயாக அல்லது ஆண்டவனாக அதெல்லாம் அது ஒன்று ஆவது எல்லாமே சமமான நிலையில் வந்த உயிரணுக்கள் எந்த கோளினுடைய ஈர்ப்பில் சிக்கப்பட்டதோ அது தன்னுடைய சுவாச நிலை கொண்டு பல பல சக்திகளை நுகர்ந்து பல பல சரீரங்கள் கொண்டுதான் ஜீவன் பெற்று வாழ்கின்றது. தனிப்பட்ட முறையில் யாரும் இன்னாருக்கு இன்னார் என்று, இன்ன பிறவி என்று, இன்ன படைப்பு என்று யாரும் அப்படி வரையறுக்கவில்லை. அதாவது எடுத்துக்கொண்ட தன்னுடைய சுவாசத்தில் எடுத்துக்கொண்ட நிலைக்கொப்பதான் ரூபமே அமைகின்றது. ஆக ஆரம்ப நிலைகள் இப்படி சமமான நிலையில் உயிர் பெற்ற நாம் எல்லோருமே இன்று இத்தகைய நிலையில் நாம் மனிதனாக இப்பொழுது உயர்ந்த நிலை பெற்றிருக்கின்றோம் என்றால் நாம் அன்று அல்லது இன்று எடுக்கக்கூடிய சுவாச நிலை கொண்டு நாமே தேடிக்கொண்ட நிலைதான் இது எல்லாமே. அது யாரோ எவரோ நமக்கு இப்படி செயல்படுத்தவில்லை, நாம் எடுத்துக்கொண்டதான் அனைத்துமே. ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையாவது முதலிலே நிலை நிறுத்த வேண்டும் என்று ஈஸ்வரர் பற்றி இந்த இடத்திலே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக மாறுபட்ட நிலையெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் நாம் இப்பொழுது வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய உண்மை நிலையை ஊன்றி பார்த்தோம் என்றால் உயிரணு விண்ணிலிருந்துதான் இந்த பூமிக்குள் விஜயம் செய்கின்றது. ஆக தெய்வ நிலையாக படைப்பிலிருந்து தான் நாம் இந்த பூமிக்குள் விஜயம் செய்து பல கோடி சரீரங்கள் பெற்று மனித நிலைக்கு வந்திருக்கின்றோம். ஆக மனிதனாக பெற்ற இந்த நிலையை அந்த தெய்வத்தின் நிலையிலிருந்து தான் நாம் மனிதனாக இன்று வந்திருக்கின்றோம். ஆக நாம் எந்த தெய்வ நிலையிலிருந்து வந்தோமோ அந்த தெய்வத்தையே அடைய வேண்டும் நிலையாக அந்த தெய்வ பிறவியாக நாம் ஏற்கும் நிலை நமக்கு முன் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தெய்வத்தின் தெய்வமாக அதனுடன் கலந்து உறவாடும் நிலையாக நாம் அத்தகைய பாக்கியத்தை இந்த சரீரத்தில் இந்த மனித பிறவியிலே இப்பொழுது நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அந்த தெய்வத்தின் தெய்வமாக கலந்து உறவாட வேண்டும் என்று ஈஸ்வரப்பட்டுகளை சுட்டி காட்டுகின்றார். ஆக இதையெல்லாம் காலமோ நேரமோ யாரோ பார்த்து கொடுப்பதல்ல. ஆக ஒவ்வொருவரும் தன்னிலை உணர்ந்து கொண்டால் நிச்சயம் அந்த தெய்வத்துடன் தெய்வமாக கலந்து உறவாடலாம். ஆனால் அத்தகைய நிலைகளை உணராதபடி தன்னுடைய சுவாசத்தையும் எண்ணத்தையும் கெடுத்து கொள்வதால் தான் அந்த தெய்வத்துடன் கலக்கும் நிலைகள் மாறி மனிதனாக பிறந்து மீண்டும் ஆவி உலகிலே எத்தனை அல்லல்கள் பட்டு பல மிருகங்கள் சரீரங்களுக்கோ அல்லது மற்ற ஜந்துகளுடைய சரீரங்களுக்கோ போய் மனிதன் கீழான நிலைகளுக்கு செல்ல வேண்டிய நிலை வந்து விடுகின்றது. ஆகவே அத்தகைய நிலையை இப்பொழுது நாம் மனிதனாக பிறந்த மனித சரீரம் பெற்ற பாக்கியத்தை ஏன் நாம் நழுவ விட்டு அந்த நிலைக்கு போக வேண்டும்? நாம் தெய்வத்துடன் தெய்வமாக கலந்து உறவாடும் நிலைக்கு நாம் போக வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள்.